தூக்கிட்டு போலாமா? வண்டி எடுத்துட்டு வா.
நீ தான் பார்த்து என்ன பார்க்குற? இது எடுத்து வந்து அப்பயே நான் வந்திருப்பேன். நான் காக்கா வாங்கிட்டேன். அதனால காக்கா நான் உங்க 25 கிலோ காக்கா வாங்கிட்டேன்.
புரியல.
10 கிலோ காக்கா வாங்கினேன்.
எம்எல்ஏ வரானா? இங்க என்ன இருக்குது? எத்தனை சிங்கிள் அடிப்பீங்க? உங்ககிட்ட யார்ட்டும் வண்டி
காணாத 200 ரூபா கொடுத்தாலும் செல்லும்.
சூப்பர் சூப்பர் ஸ்டார் மீன்.
ம்.
காணாத காணாத ஓடியா.
5 கிலோ வாங்கிக்கிறேன்.
Facebook live video.
நாளைக்கு உனக்கு இன்னைக்கே.
ஆ, கிளம்பிட்டேன். ஒன்று கிளம்பிட்டேன் கூட நான் போகிறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீனோட பேர் சேனா. பாம்பு மாதிரியே சீறிட்டு நிற்கிது பாருங்க, சண்டைக்கு வருது.
கிலோ 300 300, 1.5 கிலோ 300 எடுத்து போட்டு ஆளுக்கு 2 கிலோயா? மொத்தமே இருக்கிறது 2 கிலோ தான் இருக்குது. 350 ரூபா பிடிச்சிக்க.
அது ஒரு ரெண்டு அது பேசினா
கி-
எங்கள் அண்ணனே ஐயோ ஐயோன்றாரு.
நீ சாமி மாட்டேன் மிஷின் தீட்டு வா.
பார்த்தீங்க.
200 ரூபா.
தலைவா தலைவா, நீ அதை இடம் தலைவா. அதையும் எடு, வெலை மீன் எடு.
அந்த மீன் அடிபட்டுருங்க.
அதில் என்ன இருக்கு?
மதனம் இன்னைக்கு கிலோ 400 ரூபா.
எடுத்து பாருங்க. பெரிய மீன் திருப்பா, பெரிய மீன் திருப்பா. ஆ, இது இல்லை, இந்த பக்கம் இருக்கு. பெரிய மீன் திருப்புங்களா? திருப்புங்களா? திருப்புங்களா?
அடிக்க வேண்டானே, ஒரு மிஸ்கால் கொடுத்தா போதும்.
இதை எடுத்துருங்க, இதை எடுத்துருங்க, தனியாக எடுத்து போடுங்க. அதை எடுப்பா, எடுப்பா, அதை எடுப்பா. ஏன்னா அங்கே இல்லை, அது இங்கே தான் இருக்குது. இதை வை தனியாக, அது வை.
தனியா இருக்கணுமா? அடிபட்டிருக்கான்.
அது பிறந்த பொறப்புடா அது. அடியெல்லாம் பாருங்க.
ஒரு மீன் மட்டும் 16 கிலோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்து கொஞ்சம் அடிபட்டு இருக்கு, அதனால் அதை மட்டும் தனியாக இடம் வச்சு பார்க்குறாங்க. இந்த மீனை பாருங்க, கரவா, உலகத்தரம் வாய்ந்த பரங்கிப்பேட்டை மார்க்கெட்டில் வந்திருக்க கரவா. இந்த மீனை பிடிச்சிட்டு வந்தது யாருன்னா ஆனந்த அண்ணன்.
எடை பார்த்துட்டு தலைவா.
என்னது? நான் பார்த்து என்ன பண்ண போறேன்?
இருக்கிறாரு.
இதே இல்லையா? ஜாஃபரோட ரைட்டு, அலிலோட ரைட்டு.
300, 300. வாயை திறக்கிறாங்களா என்ன?
வாயை திறந்தா நீங்க விலையை ஏத்துருவீங்களே.
ஏய், இது எடை பாத்தியாடா?
ஆமா, ஆசீர்வாதம்னா பயம்.
350 ரூபா கொடுங்க. இது அப்படியே.